Hi friends, welcome to Kumari R S family. இன்றைக்கி காலையில் நம்மளுடைய vlog பார்க்கலாம். அதாவது இன்றைக்கி வந்து தைபூசம் அப்படின்றனால பசங்களுக்கு ஸ்கூல் லீவு. நான் கொஞ்சம் லேட்டாக தான் முழித்தேன். முழிச்சோடனே கொஞ்சம் புட்டை வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக, அதாவது இட்லி பாத்திரத்தில் புட்டுக்கல்லில் வாங்கலை, அதனால் இட்லி பாத்திரத்தில் நல்லா கொஞ்சம் மாவும் போட்டு அரிசி மாவும் தேங்காய் துருவலும் போட்டு வச்சு வேக வச்சு எடுத்துகிட்டேன். மறுபடியும் கொஞ்சோண்டு சிறுபயிரும் போட்டு கரண்ட் அடுப்பில் அதையும் வேக வச்சு எடுத்துகிட்டேன். நல்லா சூப்பராக வெந்துடுச்சு. மறுபடியும் சிங்கில் வந்து பாத்திரங்கள் எதுவுமே இல்லை. மறுபடி கரண்ட் அடுப்பில் கொஞ்சம் வந்து டீ போட்டுடலாம் அப்படின்னு அதையும் வச்சுருக்கேன், இந்த காஃபிக்கு குடிக்கிறதுக்காக. அப்புறம் அதில் ஒரு தேங்காய் இருக்குது, மீன் குழம்புக்கு நம்மளுக்கு தேவைப்படும், அதனால் அதை வச்சுருக்கேன். மறுபடியும் அவங்க வெளியில் போனாங்களா, போனவங்க அவங்க தங்கச்சி வந்து கொஞ்சம் கிழங்கு கொடுத்து விட்ருக்காங்க எங்கள் மைனியார். அதனால் அந்த கிழங்கு வந்து அதில் இருக்குது. என்ன அந்த கிழங்க கொஞ்சம் உரித்து நம்ம கொஞ்சம் அவிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிருக்கேன். என்ன அப்படின்னா, முந்தி நம்ம வீட்டுக்கு போவோம், அடிக்கடி வாங்கிட்டு வருவேன் அக்கா வீட்டில் இருந்து. இப்போ வந்து நான் ஊருக்கு போகவே இல்லை, கொஞ்ச நாள் ஆச்சு. அதாவது இங்கே ஒவ்வொரு இதாக நடந்த பிறகு, ஃபங்க்ஷன் நடந்த பிறகு அப்புறம் என்னால் போகவே முடியலை, அதனால் அப்படி இருக்குது. என்ன அந்தாலும் சாலம் வந்து வெட்டிக்கிட்டு இருக்கேன். நான் அந்த நீ அந்த கொண்டையை வெட்டாத அப்படின்னு அப்புறம் நானே உரித்து எடுத்து நாங்கள் வைக்கிற கழுவி பானையில் வச்சுட்டேன். அதனால் ஒரு சொம்பு தண்ணியை ஊற்றி வச்சுட்டேன். இப்போ வந்து இதுக்கு என்னெல்லாம் போடலான்னா மஞ்சள் தூள், மறுபடியும் கொஞ்சோண்டு சுக்கு பொடி, அப்புறவு ரெண்டு பல் பூண்டு இவ்வளோ போட்டு நம்ம அதுக்குள்ளேயே போட்டு கொதிக்க விட்டு நல்லா கொதித்த பிறகு கொஞ்சம் கொதித்த பிறகு நம்ம உப்பு போட்டால் போதும். அப்போ அந்த சுக்கு மணம், அந்த பூண்டு மணம் அதெல்லாம் நல்லாயிருக்கும். அப்படி போட்டு இன்றைக்கி அதை தான் அப்படி தான் வேக வச்சு நான் எடுக்க போகிறேன். நல்லா இருக்கிற உப்பெல்லாம் போட்டு வேக வச்சு எடுத்துட்டேன். மொதல் எல்லாருமே சாப்பிட்டுட்டாங்க. அது போக இந்த நொடிச்செல்லாம் போட்டிருக்காங்களா, அது போக மீதியானது அதில் இருக்குது. மறுபடியும் இந்த பக்கம் வந்து இதில் சாதம் வந்து கொதிச்சுட்டேன். அந்த அடுப்புலையே அந்தளவு சாதத்துக்கு வச்சுட்டேன். சாதத்துக்கு தண்ணி வந்து கூடிடுச்சு. அது என்னென்னா அடுப்பில் அவ்வளோ பொங்கி சிந்துது. எங்கள் அம்மா வந்து எப்போவுமே சொல்லுவாங்க, அடுப்பில் சா தண்ணி சிந்தக்கூடாது, சிந்தினா அடுப்பு வெடிச்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த ஞாபகம் எனக்கு வந்தது. கொஞ்சம் மீன் வந்து வாங்கிட்டு வந்தாங்க, சின்னவர மீன் தான். எனக்கு வந்து மீனை கழுவி நம்ம குழம்பு வச்சிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். மறுபடி கொஞ்சம் ஒரு ஒரு கிலோ போல் தக்காளி, கொஞ்சம் மிளகா, மறுபடியும் சீனி கிழங்கு, கொஞ்சம் மல்லி இலை இவ்வளோ வாங்கிட்டு வந்தாங்க. நம்ம மீனை கழுவணும், கழுவி நம்ம எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதில் மீன் வந்து பொரிக்கிறதுக்காக ஒரு ஆறு துண்டு வச்சுருக்கேன். அடுத்து வந்து குழம்பு வைக்கிறதுக்காக கொஞ்சம் தலையும் கொஞ்சம் மீனும் இருக்குது. இந்த மீனெலாம் குழம்பு எடுத்து வச்சுட்டு சாப்பிட்டுட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம மதியத்துக்கு பிறகு பார்க்கலாம். எப்பவும் வைக்கிறது போல தான் மீன் கொஞ்சம் பொரிக்கணும். நம்ம தூள்லாம் போட்டு வைப்போம்ல, அதே மாதிரி தான். கொஞ்சம் பாத்திரங்கள் கிடக்கு, இந்த பாத்திரத்தையும் என்ன கழுவணும். அப்படி தான் நான் வந்து மீன் குழம்புலாம் வச்சுட்டு அதுக்கு பிறகு நம்ம பார்க்கலாம் எப்படி வைக்கணும். இந்த வைக்கிற என்ன வேலை செய்கிறேன்னு இந்த சட்டியெல்லாம் தூக்கி கீழே வைக்கணும். நான் வந்து தேங்காய் வந்து திருவணும்னு நினச்சேன்னா அது தேங்காய் என்னென்னா அடர்ந்து வந்துட்டு, அதனால் என்ன சீவி நம்ம குழம்பு வச்சு நாங்கள் சாப்பிட்டுட்டு எடுத்துகிட்டு நம்ம சாயங்காலம் போல் பார்க்கலாம்.
சாயங்காலம் ஆயிடுச்சு. அவங்க வந்து கொஞ்சம் நொங்கு வந்து வெட்டிட்டு வந்தாங்க. அந்தெல்லாம் அந்த இதை வந்து கொஞ்சம் அவ்வளோத்தையும் எடுத்து அவங்க வெட்டி தந்தாங்க. நான் அவ்வளோத்தையும் எடுத்து கொஞ்சம் சர்பத் வந்து போட்டோம். கொஞ்சம் சர்பத் ஊற்றி, அதாவது நன்னாரி ஊற்றி கொஞ்சம் கலக்கி எல்லாத்துக்கும் ஆளுக்கு ஒரு கப்பு, ரொம்ப வெள்ளை இல்லாத அளவுக்கு ஓரளவுக்கு எடுத்தோம். வீடெல்லாம் இப்படி தான் இருக்குது. இன்னும் இதை அவ்வளோத்தையும் க்ளீன் பண்ணால் தான் கொஞ்சம் நீட்டாக இருக்கும். அன்றைக்கி மத்தியானம் வெளியில் வச்சு தான் சாப்பிட்டோம். அதுக்கு பிறகு இதையும் வெட்டிட்டு வந்தாங்க. அப்புறம் இதையும் நல்லா குடிச்சிட்டு எடுத்துகிட்டு சரி என்ன நம்ம இதை குடிச்சிட்டு தோட்டத்துக்கு போய் கொஞ்சம் தண்ணிலாம் நனைக்கணும். சாயங்காலம் போல் நாங்கள் வந்து அப்படியே வெளியில் போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு நாங்கள் போனோம். அதாவது பசங்களுக்கு கொஞ்சம் நோட்டெலாம் வாங்கினோம். இன்றைக்கி வந்து தைபூசம் அப்படின்னனால இவங்களுக்கு வந்து இவங்களுக்கு டியூட்டி இன்னைக்கு கிடையாது. அதனால் சரி அப்படியே போயிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு அப்படி போனோமா. போகும்போது பறக்கையில் வந்து ஒரு கோயில் கொடை, அதுக்கு வந்து டெக்கரேஷன்லாம் சூப்பராக பண்ணி வச்சு வச்சுருந்தாங்க. அப்போ எனக்கே ஆசையாக இருந்தது. சரி பார்க்க பார்க்க நல்லா இருந்தது போல் இருந்து சரி நம்ம பார்த்துட்டே அப்படி வந்தோம். அந்த சீரியல் லைட்டு அதெல்லாம் அப்படியே இருந்தது. இங்கே வரும்போது பார்த்தா ஒரே வெடி வெடிச்சிருந்து நிறைய பேர் கூட்டமாக இருந்து வெடி வெடிச்சிட்டு இருந்தாங்க. அப்போ பார்த்தா அதில் வந்து இந்த வண்டியில் வச்சு, அதாவது நம்ம அந்த இது சொல்லுவாங்கள்ல குட்டி யானை அப்படின்னு, அந்த லாரியில் அந்த சின்ன வண்டியில் வச்சு சிவன் சிலை அப்படி அம்மன் சிலை அதெல்லாம் போச்சு அப்படி வச்சுருந்தாங்க. நிறைய பேர் வந்து கேரளாவிலேருந்து இந்த சிவன் மாதிரி மறுபடியும் அம்மன் மாதிரி அப்படி வேஷம் போட்டு அப்படி ஒவ்வொரு சாமி உருவத்தில் போட்டு அவங்க வந்து அதை ஆடிக்கிட்டு இருந்தாங்க. அந்த வெயிட்டெல்லாம் தாங்கி நம்ம இதில் குலசை முத்தாரம்மனுக்கு அவங்க போடுவாங்க, நிறைய பேர் வேஷம் போடுவாங்கள்ல, அதே மாதிரி அவங்க அப்படி போட்டிருக்காங்க. அது வந்து இந்த அவங்களோட ஆட்டம், ஆம்பளைங்க பொம்பளை வேஷம் அப்படி போட்டு அப்படியே அவங்க வந்து ஆடிக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கச்சுல எப்படி இருந்ததுன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. நம்ம ஊர்லலாம் இது செய்யலை, இது செய்யும்போது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. இது அவ்வளோமே கேரளாவில் உள்ளவங்க மேளம், அந்த மேளம் தான். அதாவது லேடிஸும் உண்டு ஜென்ஸும் உண்டு. இவங்க எல்லோரும் சுற்றி நின்று அடித்து அப்படியே அந்த இது ஆடும்போது பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லோரும் ஒன்று போல் நேரியல் சேரீ கட்டி அதுக்கு ஒரு ப்ளவுஸ் போட்டு அப்படியே வந்திருந்தாங்க. அப்படியே சூப்பராக இருந்தது பார்க்கும்போது. நிறைய வெடி வெடித்தாங்க. அப்புறம் வந்து சுருள் வந்து வச்சு கொடுக்குறாங்க. ஒவ்வொரு ஏரியாவாக சுருள் வச்சு கொடுக்குறாங்க. கொடுக்கும்போது அவங்க நின்று நின்று ஒவ்வொரு இடத்துலையா அந்த சுருளையும் வாங்கிக்கிட்டு அவங்க அதில் நின்று அடிச்சுக்கிட்டு போகிறாங்க. அப்படியே இது செஞ்சிட்டு இருந்தாங்க. பார்க்கும்போது அவ்வளோ நல்லா இருந்தது. இந்தா இருக்குது பார்த்தீங்களா, அச்சு அசல் இந்த சிலை இருக்கும்ல, அதே மாதிரி இவங்க எதில் செஞ்சு வச்சுருக்காங்கன்னு தெரில. அதெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் அப்புறம் அப்படியே வீட்டுக்கு வந்தோம். வீட்டுக்கு வந்தால் வீடு வந்து ரொம்ப இதாக இருந்தது. கிச்சனை பார்த்தோன்னே எனக்கு ஒரு மாதிரி இருந்தது. சரி என்ன கிச்சனை அவ்வளோத்தையுமே இனிமேல் நம்ம தான் க்ளீன் பண்ணணும் அப்படின்ட்டு, சரி என்ன க்ளீன் பண்ணி எடுத்து முடிக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிரும் அப்படின்ட்டு பசங்களுக்கு நோட்லாம் வாங்கிட்டு வந்தோம். சண்டே கிளாஸ் நோட்டு வாங்க தான் போனோம். அதனால் அதையும் வாங்கிக்கிட்டு அந்தால சரி நாங்கள் வீட்டுக்கு வந்த பிறகு பார்த்தேன் இப்படி இருந்தது. சரி என்ன இது அவ்வளோத்தையும் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வைக்கலாம் அதுக்கு பிறகு நம்ம லேட் ஆயிரும். அதனால் நம்ம வந்து என்ன இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிடுவோம் அப்படின்ட்டு தான். என்ன அவ்வளோத்தையும் கழுவி எடுத்து வைக்கணும். நாளைக்கு ஸ்கூலுக்கு போகணும், அதுக்கு வந்து எல்லாமே ரெடி பண்ணணும். இப்படி தான் இன்றைக்கி என்னுடைய பொழுது வந்து போச்சு. என் வந்து வீடியோ இதோட முடிச்சுக்கிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் பெல் பட்டன் இருக்கும், அந்த பெல் பட்டனையும் நீங்கள் அமுக்கிடுங்க. Thank you friends, bye.